தங்கநகை தயாரிப்பில் கைதேர்ந்த கைவினை கலைஞர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் கைவினை கலைஞர்கள் உருவாக்கிய வெள்ளிப் பொருட்களின் சங்கமம் கோவையில் முதன்முறையாக அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது கோவை மாவட்டம் ரத்னசபாவதிபுரம் பகுதியில் வில்வாஜுவல் எனும் நிறுவனம் கடந்த ஐந்து ஆண்டுகளாக இயங்கி வருகிறது இங்கு அசல் தங்கநகைகளின் வடிவமைப்புகளை வெள்ளிப் பொருட்களை உருவாக்கி வாடிக்கையாளர்களின் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கி வருகின்றனர் இந்த நிலையில் வரும் தீபாவளியை முன்னிட்டு இங்கு பல்வேறு புதிய வெள்ளியால் உருவாக்கப்பட்ட ரத்னா கலெக்ஷன் எனும் புதிய புதிய வடிவமைப்பு நகைகளை இன்று அறிமுகம் செய்தது இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வில்வா ஜுவல்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர்களான விஜயகுமார் விஜயலட்சுமி மற்றும் வெங்கடேஷ் ஆகியோர் கூறியபொழுது கொரோனா தொற்று காலங்களில் அனைத்து மக்களும் பாதிப்படைந்தனர் பின்னர் ஒவ்வொரு துறையாக மீண்டு வந்தது ஆனால் தங்க நகை வடிவமைப்பு கைவினை கலைஞர்களுக்கு உரிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கவில்லை இவற்றை தடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வெள்ளி பொருட்களை நகை வடிவமைப்புகளில் உருவாக்கி மக்களிடம் கொண்டு சேர்ந்தால் மக்கள் ஏற்றுக் என யோசித்து இந்த நகைகளை வடிவமைக்க துவங்கினோம் ஆனால் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது அதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தாம் ஆண்டு இந்த நிறுவனத்தை துவங்கியுள்ளதாகவும் தற்போது இங்கு நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட தனித்துவமான வடிவமைப்புகள் உள்ளது தமிழகத்தில் முதல் வெள்ளிப் பொருட்களின் சங்கமாக இந்த நிறுவனம் இடம் என்றார் திருமண வைபவங்களுக்காக மணப்பெண்ணுக்கு ஒட்டியானம் காசு மாலை நெக்லஸ் காதுமாட்டி மாட்டி நெத்திச்சுட்டி உள்ளிட்ட பல வடிவமைப்புகள் இங்கு தங்க நகை போல வெள்ளியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது இது அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தி வருகிறது என்றார் மேலும் தற்போது சென்னை மதுரை கோவை விமான நிலையம் என பலதரப்பட்ட இடங்களில் தங்களது கிளைகளை அதிகப்படுத்தி செல்வதாகவும் இதற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்ததே மிகப்பெரிய காரணம் அதற்காக மக்களுக்கு நன்றிகளை தெரிவிப்பதாக கூறியவர் அவர் வரும் தீபாவளியை முன்னிட்டு ரத்னா கலெக்ஷன்ஸ் என்னும் வெள்ளி நகைகளை அறிமுகம் செய்துள்ளதாகவும் மேலும் சிறப்பு தள்ளுபடிகளும் அறிவிக்கப்பட்டுள்ளது என்றார் தங்க நகைகளை நினைத்து பார்க்க முடியாத நிலையில் அதன் வடிவமைப்புகள் வெள்ளியில் கிடைப்பது வாடிக்கையாளர்களின் பணச்சுமையை குறைப்பதுடன் அவர்களின் மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்குகிறது என்றார் மேலும் தற்போது வருகின்ற வாடிக்கையாளர்களுக்கு சூப்பர் ஸ்டார் நடித்த வேட்டையின் திரைப்படத்தின் டிக்கெட்டுகள் இலவசமாக வழங்குவதாகவும் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் கோயம்புத்தூர் வில்வா ஜுவல்லர் சார்பாக உங்களை எல்லாத்தையும் வரவேற்கிறேன் இது வந்து ஒரு தங்க நகையினு ஒரு புரட்சி மக்களின் ஒரு எழுச்சி அதுதான் வில்வா ஜுவல்லர்ஸ் இது பார்த்தீங்கன்னா இந்த கடை ஆரம்பித்து அஞ்சு வருஷம் ஆச்சுங்க அஞ்சு வருஷத்தில் இந்த நகையோட விஷயங்கள் எல்லாம் அத்தனையுமே வந்து எங்களுடைய கைவண்ணத்தில் எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சரிங்கில் நாங்கள் பண்ணுறோம் பப்ளிக் அத்தனை பேருமே இதை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க இது நல்ல விஷயமா இருக்குது எதெல்லாம் சேதாரம் ஜாஸ்தியாக இருக்கோ எதெல்லாம் தங்கத்தின் நிலையில் வந்து லாஸ் ஆகுதோ அதையெல்லாம் வந்து இந்த நாங்கள் சில்வர் ஜுவல்லரியாக கன்வெர்ட் பண்ணி கஸ்டமர்ஸ் வாங்குறதுக்கு சொல்கிறோம் அட்வைஸ் கொடுக்குறோம் ஒரு ரூபா சேலை எடுத்தால் நீங்கள் எப்படி ஒரு ரிஸ்க் எடுத்து எல்லாம் டிசைன் பார்த்து கிளாத்து பார்த்து பண்ணுறீங்களோ ஒரு பத்து லட்சம் செலவு பண்ணும்போது இந்த தங்கநகை எடுக்கிறதுக்கு என்னென்ன கைடன்ஸ் வேணுமோ அதையெல்லாம் நாங்கள் பண்ணுறோம் இந்த கடையை ஆரம்பித்து சன் ஆரம்பித்தார் வில்வா ஜுவல்லர்ஸ்ன்னு சொல்லிட்டு இவர் யூஎஸில் போய் இது பற்றி சப்ஜெக்ட்லாம் படிச்சுட்டு வந்திருக்காரு வெங்கடேஷுங்க இந்த ஸ்டோர் வந்துட்டு டூ தௌசண்ட் ஸ்டார்ட் பண்ணுவோங்க லைக் நம்ம ஸ்டோர் வந்துட்டு லைக் இப்போ கொஞ்சம் பெரிய ஸ்டோருங்க லைக் நம்ம ஹேண்ட்மேட் ஜுவல்லரிஸ் தான் நம்ம மெயினாக பண்ணிட்டு இருக்கோங்க லைக் ஒடியான் எடுத்துகிட்டா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பீசஸ் இருக்குங்க ஹாரம் நெக்லஸ் எல்லாம் லைக் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் பீசஸ் பக்கம் வச்சுருக்கோங்க ஸோ இன்னைக்கு கோயம்புத்தூரில் இருக்குங்க சென்னையில் இருக்குது அப்புறம் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேயும் இருக்குங்க சார் அரைவல் டிப்பாசர் ரெண்டுலேயுமே ஸ்டோர்ஸ் வச்சுருக்கோங்க தேங்க் யூ சார் ஹேண்ட்மேட் வச்சுருக்கோங்க மெயினாக ஸோ லைக் ஹேண்ட்மேட் மேட் ஜுவல்லரிஸுங்க டெம்பிள் ஜுவல்லரிஸு

இது தமிழ்நாடு பூரா ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கலாம்னு முடிச்சிருக்கோம் ஒவ்வொரு கட்டமாக கொண்டு போறதுக்கு ஐடியா பண்ணிட்டு இருக்கோம் சார் போறோம் இன்னைக்கு வந்து என்ன அட் பர்சன்ட் டிசைன்ஸ் இருக்கோ அதை அத்தனையுமே நாங்கள் லான்ச் பண்ணுவோம் நீங்க இன்னைக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டிசைன் பண்றோம் தீபாவளிக்காக புதுசாக ஒரு லான்ச் பண்ண போறேன் இந்த வெரைட்டிஸ் பாருங்க ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும் அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த எல்லாம் காட்டுறேன் தீபாவளி கலெக்ஷன் தனியா லான்ச் பண்ண போறோம் ஆக்சுவலாக வந்து ஜுவல்லரினாலே மிஷின் மேக் ஆயிடுச்சு இப்ப நான் கையிலயும் சில விஷயங்கள் செய்ய முடியும் அவங்களுக்கு வேலை கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த சில்வர் ஜுவல்லரி நாங்க நல்லா பண்ணிட்டு இருக்கோம் இப்ப என்னுடைய நகை எங்கிட்டயே நீங்க கொடுத்துக்கலாம் எப்பவுமே பிப்டி ஃபைவ் பர்சன்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுக்குறோம் அன்னைத்தி விலைக்கு சில்வர் என்ன ரேட் இருக்கோ அதை விட இருபது பர்சன்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்து நாங்க எடுத்துக்கோம் சில்வர்ங்கிறது ஒரு மெட்டல் தான் தவிர இது ஒர்க்மேன்ஷிப் தான் இதோடைய வேல்யூ எல்லாருமே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க சந்தோஷப்படுறாங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷப்பட்டு இந்த கடையில் நகை வாங்கிட்டு போகிறாங்க ஜென்ஸுக்கு நீங்கள் எல்லோரும் இப்போ ஃபோட்டோ போட்டு ஒவ்வொரு கிலோ செயினை போட்டிங்கல்ல இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஜென்ஸுக்கு இருக்குது ஜென்ஸுக்கு பிரேஸ்லெட்டு கடாயி எல்லாமே ரொம்ப லேட்டஸ்ட் டிசைன் அத்தனையுமே கோல்டு டிசைனில் கிடைக்கும் இந்தியாலேயே ஃபஸ்ட் டைம் ரீட்டைல் ஷோரூம் தௌசண்ட் கேஜிஸ் இந்த ஃபர்ஸ்ட் இந்தியாலே ஒரு ரீடெயில் ஷாப் வந்து சில்வர் ஜூவல்லரி தௌசண்ட் கேஜிஸ் வச்சிருக்கிறது நம்ம கோயம்புத்தூர் தான் ஃபர்ஸ்ட் தீபாவளி டைம் என்ன மாதிரி சேல்ஸ் இருக்குது நல்ல சேல்ஸ் இருக்குன்னு இதை மீடியா எல்லாம் நல்லா சொன்னீங்கன்னா மக்களுக்கு இந்த விஷயம் நல்லா ரீச் ஆனா இன்னும் வியாபாரத்துக்கு எனக்கு நல்லா இருக்கும் மதுரை பிளான் பண்ணிருக்கோம் சார் இப்போ எப்படி பிளான் பண்றோம் அப்படின்னா எனக்கு வெளியூர்ல இருந்தா நிறைய கஸ்டமர் வர்றாங்க எந்த ஊர்ல இருந்து ஜாஸ்தியா வர்றாங்களோ அந்த ஊர்ல பிரான்சஸ் ஆரம்பிக்கலாம் பண்ணோம் இப்போ மதுரையில வந்து நிறைய கஸ்டமர்ஸ் வர்றாங்க கிருஷ்ணகிரி பக்கம் வர்றாங்க பெங்களூர்ல இருந்து கூட வர்றாங்க இப்ப நம்ம இந்த நகையை வந்து இந்த இன்ஸ்டாகிராம் இந்த நியூஸ் எல்லாம் பார்த்து நிறைய பேர் வர்றாங்க ஃபாலோவர்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால நிறைய பேர் வர்றாங்க அதனால கஸ்டமர் எங்க அதிகமா வரவேற்பு இருக்கோ அந்த நூல ஆரம்பிக்க போற தீபாவளி முன்னிட்டு வேட்டைக்காரன் சினிமா வந்து எல்லாரும் டிக்கெட் கொடுத்தான்னு முடிவு கஸ்டமர் கஸ்டமருக்கு வேட்டையன் வேட்டையன் நான் ரஜினியோட ஃபேன் அதனால எல்லாம் கொடுக்கலான்னு சொல்லி உங்களுக்கு போறப்ப டிக்கெட் கொடுத்துரு சார் ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் படம் பார்க்கலாம் இல்லை எல்லாமே எங்களுடைய மேக்சிமம் வந்து நைன்டி பர்சன்ட் எங்கள் ஓன் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும் கோட்டிங்ஸ் எல்லாம் வந்து கேர்ஃபுல்லாக பண்ணணும் இல்லைனா அந்த உருவம் வந்து தெரியாமல் போயிடும் அதுக்கு மேலே லேக்கர் கோட்டிங் போடுறோம் அது வந்து பாலிஷ் நல்லா சேஃபாக இருக்கும் பாலிஷ் வந்து ஒன் இயர் நாங்கள் கேரண்டி ஏற்றுக்குறோம் அதுக்கப்புறம் கிராமுக்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் அதுக்கப்புறம் ஒன் இயர் கொடுக்குறோம் நீங்கள் எங்கிட்ட வாங்குற நகை வந்து டெய்லி போடுற நகையை வாங்குறது இல்லை எங்கேயா ஃபங்க்ஷன் வேர்ஸ் இப்போ கல்யாணம் எங்கேயா பண்ணுறோமா அந்த மாதிரி இருக்கிற நகைகள் தான் நிறைய நீங்கள் இருக்கணும் டெய்லி போடுற நகைக்கு வந்து கலர் கேரண்டி கொடுக்க முடியாது கொடுக்க முடியாது எதுவுமே வராது சில்வர் ஜுவல்லரி உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு ரொம்ப நல்லது உங்க சூட் அப்சர்வ் பண்ணது இல்ல கோட்டிங்கும் அந்த சில்வர் ஜுவல்லரிக்கு சம்பந்தம் இல்லை நாங்க அதுக்கு மேலே லேக்கர் போடுறோம் லேக்கர் போட்டா அது என்ன சார் சார் இது வரைக்கும் மூணு வருஷம் வந்து நின்று இருக்கு யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல என்னன்னா இப்போ சென்னையில வந்து பாத்தீங்கன்னா கடல் காத்து ஜாஸ்தியா இருக்கு அங்க கோட்டிங் கம்மியா இருக்கு இப்போ கோயம்புத்தூர்ல நல்லா இருக்கு இந்த நம்மூர் ஊர் கிளைமேட்டுக்கு வந்து இன்னும் ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும் ஒவ்வொரு ஊரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு இந்த ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா சமயத்தில் நிறைய ஆட்கள் வேலை இல்லாமல் இருந்தாரு எங்க சண்ணு கொடுத்த இந்த ஐடியா தான் ஃபர்ஸ்ட் இந்த ஐடியா நான் வந்து ரொம்ப யோசிச்சேன் பட் எங்க கொடுத்த கொடுத்தவுடனே அதை நான் ப்ரொசீட் பண்ணேன் அது நல்ல சக்ஸஸ் ஆயிடுச்சு மிஷினில் மிஷின்ல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கேன் சார் சார்